வணக்கம் நண்பர்களே, சிவாஅயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம அயலியோட வந்து கை கோர்க்குறாங்க இந்திராணி. நம்ம இந்த அயலி பக்கம் தான் நியாயம் இருக்குது. இந்த ரித்விகா வந்து நல்லவ இல்லை, என் பொண்ணையே கையை நீட்டி அடிச்சிட்டா, ஒரு சின்ன புள்ள பார்க்காம நீ புள்ளனி கூட பார்க்காம அடிச்சவ இவ, அப்படிப்பட்டவ இவ வந்து ஒரு பெண்மைக்கே தகுதி கிடையாதவ இந்த ரித்விகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வெறுத்து ஒதுக்கி நம்ம ரித்விகால வந்து ஓட ஓட வந்து வீட்டை விட்டு துரத்துறாங்க இந்திராணி. இந்த இந்திராணி துரத்தது ஒரு பக்கம், ரித்விகாவுக்கு இந்த வீட்டில் நம்மளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, அதுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து பெட்டியை கட்டிட்டு ஓட வச்சுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம அயலி வந்து ஜாலியாக நம்ம சிவா கூட பாவை கூட சேர்ந்து கண்ணாம்பூச்சி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணாம்பூச்சியில் நம்ம பாவை தான் கண்ணை கட்டிக்கிட்டு தேடி அயலி சிவா இவங்கள தேடி அப்படி போகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்து மாடியில் காய போட்டு அந்த ரித்விகாலோட புடவை வந்து அப்படியே சருன்னு வந்து விழுதுங்க. இதை எதிர்பார்க்காத நம்ம பாவை அதில் மிதிச்சுறாங்க. உடனே வந்து நம்ம ரித்விகாலுக்கு கோபம் தலைக்கு ஏறுது. ஓடி வராங்க. கொம்பு முளைச்ச கதையாட்டு இருக்குது. வந்து பலார் பலார்னு நம்ம பாவையை விளாசுறாங்க. பாவையை விளாசுனா சும்மா இருப்பாங்களா? மாடியில இருந்தே இந்திராணி நோட்டம் பாக்குறாங்க. என் பொண்ணு மேலேயே கை வச்சுட்டா, இவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. நம்ம அயலி பாக்குறாங்க. ஒரு சின்ன பிள்ளை நீ பார்க்காம கூட வந்து இவ அடிக்கா, இவ மனுஷியே கிடையாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. உடனே பலார் பலார் நீ வந்து நம்ம ரித்விகாலுக்கு மெடல், கோல்டு மெடல் கன்னத்திலேயே பதிச்சு விட்டுறாங்க. நம்ம அயலி என்னடி நினைச்சுக்கிட்ட, ஒரு சின்ன பொண்ணு வந்து தெரியாம மிதிச்சதுக்கு, அதுவும் அவ கண்ணு கட்டியிருந்தா அவளுக்கு புடவையா என்னதானி கூட தெரியாது, காலில் மிதிப்படுது. அப்படி இருக்க நேரம் அவளை வந்து நீ வெளுத்து எடுக்கிறியன்னா நீ எப்படிப்பட்ட முட்டாள், அறிவு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. உடனே வந்து இந்த புடவையில உள்ள அழுக்க வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம், ஆனா நீ வந்து அந்த பொண்ணு அடிச்சதை வந்து என்ன செய்ய முடியும், நீ வந்து அடிச்சது தப்பு ரித்விகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. அதோட வந்து என்னையே நீ அடிச்சிட்டியாடி, என் வீட்டுல வேலைக்காரி கணங்கா எடுபடியா இருந்துகிட்டு இங்க வந்து இந்த ஆட்டம் பண்ணுறா, இந்த செங்குட்டுவர் பரம்பரைக்கே நான் தான் வந்து மருமக, அப்படி இருக்க நேரம் நீனும் சிவாயும் எதுக்காக இங்க வந்து மானம் சூடு சுணறு இல்லாதது மாதிரி வந்து இங்க வேலை பார்த்து இங்க இருக்கிறியேன்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மாடியில இருந்து சைலண்டா நோட் பண்ணிட்டு இருந்த நம்ம இந்திராணி கொதிச்சு எழுந்து, ஏ ரித்விகா உன்னை அப்படியே வெளுத்து தள்ளிடுவேன், நீ வந்து என் பொண்ணு அடிச்சதே உனக்கு ஓவரு, நான் அடிக்க வேண்டியது அடியை தான் இந்த அயலி அடிச்சிருக்கா, அதனால வாயை மூடிட்டு கம்முன்னு இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. இதை கேட்டதும் ரித்விகா நம்ம கபிலனை பாக்குறாங்க. கபிலனும் செல்வநாயகியுமே வெளியே தான் நிக்கிறாங்க.
யாராவது நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க, கண்டிப்பா வந்து அயலி செய்யற வேலைக்கு வெளுத்தெடுப்பாங்கன்னு பார்த்தா கபிலன் ஏற்கனவே நம்ம அயலியோட கைப்பக்குவத்தை பார்த்தாளு. அவள்கிட்ட என்ன நான் வெளுத்து அடி வாங்கிறதுக்கு நான் தயார் இல்லை அப்படின்னு வந்து நின்னுக்கிட்டாங்க. அதோட செல்வநாயகி நினைக்கிறாங்க, நம்ம பொண்ணு பொன்னிய வந்து காப்பாத்துனது இந்த அயலி தான், இந்த ரித்விகா பெரிய ஆளு தான், கொம்பு முளைச்சது கணக்கா பிஹேவ் பண்ணுவா, அவளை வந்து நம்ம அவளுக்காக வாதாடி நம்ம தான் பல்ப் வாங்கணும், இந்திராணி வேற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கா, அவளோட பொண்ணை தான் இந்த ரித்விகா அடிச்சா, அப்படிப்பட்டவ இவ வாங்க வேண்டியதான் அப்படி அப்படி வந்து நினைக்கிறாங்க. உடனே வந்து நம்ம ரித்விகாளுக்கு பயங்கர கோபம். நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன், இந்த இந்த வீட்டுல எனக்கு எந்த மதிப்பும் இல்லை, மரியாதை இல்லை, எல்லா மதிப்பும் மரியாதையும் இந்த அயலிக்கு தான் வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து காட்டு காட்டுன்னு கத்துறாங்க. அப்பதான் நம்ம இந்திராணி வந்து வராங்க. இந்திராணி வந்து, என்ன ரித்விகா உனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லாட்டுனா போயிட்டே இரு, என்ன நினைச்சுக்கிட்ட, இங்க இருக்க உங்கள்கிட்ட இருந்து அது எல்லாத்தையும் வந்து பறிக்கலாம், நீ வந்து மேல நிக்கலாம் அப்படின்னு வந்து உனக்கு கொம்பு முளைக்கல, அப்படியெல்லாம் இந்த வீட்டுல வாழ முடியாது, இந்த வீட்டுல நேர்மையா உண்மையா இருந்தாதான் முடியும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எனக்கு இந்த வீட்டுல என் கணவரோட சொத்துக்கு நான் தான் முதலாளி, இப்ப நேரா வந்து சொத்தை பங்கு வச்சிருங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. என்ன சொத்தா, இந்த வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த உடைமைகள் எல்லாம் நான் சொந்தமா சம்பாதிச்சது, ஆனா அதை வந்து நான் கொடுக்கணும்னு என் தம்பிக்குன்னு நினைக்க நேரம் கொடுப்பேன், ஆனா நீ சொல்லி நான் பிரிக்க மாட்டேன், உனக்கு நீ தர எனக்கு வந்து இப்ப தோணல, நான் தர முடியாது, உனக்கு விருப்பம் இல்லைன்னா ரித்விகா இங்க இருந்து போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம அயலி இப்படியா உன்னை நம்ம வீட்டுல வளர்த்தாங்க, நீ குடும்ப மானத்தை வாங்குறதுக்குன்னே இங்க வந்து இப்படி செய்றிய அப்படின்னு வந்து சொல்றேன்னா, நீ குடும்ப மானத்தை வாங்குறது நல்லா காப்பாத்துவியனா, எதுக்காக என் வீட்டுல உனக்கு இங்க என்னடி வேலை, ஒன்றை வந்து ஒரு ஒரு சும்மா ஒரு பேச்சுக்கு நீ எங்க வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு இந்திராணி சொன்ன காரணத்துக்காக நீ இங்க வந்து இந்த குடும்பத்தோடயே ஒன்னின் ஒண்டி இருக்கிறிய, இது உனக்கு அவமானமா இல்லையா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அந்த நேரம் தான் நம்ம உதய பெருமாளை நம்ம சிவா பாக்குறாங்க. அப்பா நீங்க மட்டும் என் உங்க உங்க பையன் அப்படின்னு என்னை ஏத்துக்கிட்டா அயலிக்கும் இதே உரிமை உண்டு, ஆனா நீங்க உங்க வாயை திறந்து உண்மையை சொல்ல போறதில்ல, உங்க வாயிலிருந்தே உண்மையை கக்கி நான் தான் உங்க பையனி வந்து நிரூபிக்கணும், அதுக்காக தான் என்னோட அயலி இங்க இப்படி கஷ்டப்படுறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. நம்ம இந்திராணி சொல்றாங்க, நான் சிவாயை என்னோட சொந்த தம்பியா தான் பாக்குறேன், வாயை மூடு ரித்விகா, அவனுக்கு இந்த வீட்டுல கபிலன் இருக்கிற இருக்க எல்லா ரைட்ஸுமே இருக்கு அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம செல்வநாயகி, ஐயோ அப்போ கண்டிப்பா உதய பெருமாள் என் கணவருக்கும் அந்த சிவாவுக்கும் ஏதாவது ஒரு ரகசியம் இருக்குமோ, அது அயலி அயலிக்கு தெரி இந்திராணிக்கு தெரிஞ்சுதான் அவ வந்து அயலிக்கு இப்படி சப்போர்ட் பண்ணாளா, சிவாவை வந்து தம்பி தம்பின்னு வந்து வாயார சொல்லதெல்லாம் இதுக்குதானா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம கபிலனுக்கு வந்து உண்மையா இந்த சிவா வந்து போலீஸ் தான், அயலியும் வந்து போலீஸா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை மடக்கி பர்மாவோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒரு ஆட்டங்கான விதமாட்டு இருக்காங்க.
நம்ம கண்டிப்பா வந்து சிவா போலீஸா இல்லையோ இந்த அயலி வந்து போலீஸ் தான். இவள்கிட்ட அடி வாங்கினேன்ல அந்த கைப்பக்குவமே சொல்லுது, இவ கண்டிப்பா வந்து நம்மளை பற்றி ஆதாரத்தை திரட்டி நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம ரித்விகாவோட அம்மா ஜமுனா வந்து கால் பண்றாங்க. நம்ம ரித்விகால வெளுத்தெடுக்கிறாங்க. ஏண்டி அந்த வீட்டில் அந்த அயலியை பார்த்து எவ்வளோ பொறுப்புணர்ச்சியாக எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டு எல்லாத்தையும் அவ கைக்குள்ளே வச்சிருக்க தெரியுது. ஆனால் உனக்கு ஏண்டி அந்த புத்தி வரமாட்டேங்குது? ஏண்டி உன்னை நல்லா தானே வளர்த்தேன், நீ ஏன் அங்கே போய் இப்படி இருக்கா? கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு இந்திராணி எல்லாம் உன்னை துரத்தி விட போறா. அவ அந்த வீட்டில் பெருமண்டா ஆயிடக்கூடாது. நீ தான் உன் கைப்பக்குவத்தில் நீ தான் எல்லாத்தையும் வந்து அடக்கி வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே அம்மா எனக்கு இங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல, எனக்கு வந்து வாழ்க்கை பிச்சை போடுறது மாதிரி இருக்கு, இங்க ஒரு சின்ன பிள்ளை கூட என்ன மதிக்கல, அப்படி இருக்க நேரம் இங்க எதுக்கு தான் இருக்கேன்னு தெரியல. ஆனா வந்து அங்க வந்தா நீனும் அங்க என்னை வந்து வர விட மாட்டா, அதனால நான் ரெண்டு கொல்லியை இரும்பாட்டு இப்ப இருக்கேன். இங்க இப்போ அயலி சாம்ராஜ்யம் தான் நடக்குது, அவ சொல்லதை தான் இந்த இந்திராணி கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஜமுனா வந்து சொல்றாங்க. நான் இருக்கேன், நான் வந்து அந்த அயலிக்கு எந்த ஆப்பை வச்சு அந்த இந்திராணி வீட்டுல இருந்து அயலியை இங்க கொண்டு வர முடியுமோ அப்படின்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜமுனா வந்து சொல்லிக்கிட்டு நேரா வந்து நம்ம அயலியோட அப்பாட்ட போய் வந்து ஊதி தள்ளுறாங்க. அந்த அயலி அந்த வீட்டுல இருக்கக்கூடாது, என் பொண்ணோட வாழ்க்கையே முடிஞ்சு, அவ அங்க இருந்தா அவ்வளவுதான், எப்படியாவது அவளை வர சொல்லணும், உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூண்டி விடுறாங்கங்க. வணக்கம்.